Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Jammu காஷ்மீரின் Reasi மாவட்டத்தில் உள்ள ShivKhouri குகை கோயிலுக்கு நேற்று 53 பக்தர்கள் ஒரே பஸ்ஸில் சென்றனர். அங்கிருந்து கத்ராவில் உள்ள மாதா வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு பஸ்ஸில் புறப்பட்டனர். டெரியாத் கிராமத்தில் பஸ் சென்றபோது பயங்கரவாதிகள் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதனால் பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. இதில் 10 பக்தர்கள் இறந்தனர். 33 பேர் படுகாயமடைந்தனர். பாகிஸ்தானில் இயங்கும் லஷ்கர் இ தைபா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான TRF இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இது வெறும் துவக்கம்தான். சுற்றுலா பயணிகள், வெளியூர்காரர்களை குறிவைத்து தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துவோம் என அந்த அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிர் பிழைத்தவர்கள் அங்கு என்ன நடந்தது என்பதை அதிர்ச்சியுடன் கூறியுள்ளனர். இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை என்கிறார் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் வெர்மா. பயங்கரவாதியை பார்த்ததும் நான் தப்பிக்கப் போவதில்லை என்றே நினைத்தேன். பஸ் டிரைவரின் தலை ஸ்டீரிங் வீல் மீது சாய்ந்ததை பார்த்தேன். அடுத்த நொடியே பஸ் பள்ளத்தாக்கில் விழுந்துவிட்டது என்றார். பஸ் பள்ளத்தாக்கில் விழுந்த போதிலும் பயங்கரவாதிகள் தொடர்ச்சியாக 5 நிமிடங்களுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தினர். நாங்கள் எந்தவித அசைவுமின்றி தரையில் படுத்துக் கொண்டோம். பயங்கரவாதிகள் அங்கிருந்து கிளம்பும் வரை நாங்கள் இறந்தது போல நடித்தோம் என தாக்குதலில் உயிர் தப்பிய ஆசிரியர் தேவி பிரசாத் கூறினார். பஸ் பின் சீட்டில் அமர்ந்திருந்த ராஜத் வர்மா மகனை இழந்த சோகத்தில் பேசினார். முதலில் பஸ்ஸில் ஏதோ பிரச்சனை என்றுதான் நினைத்தேன். திடீரென பயங்கரவாதிகள் தாக்கியதாக பஸ்ஸில் இருந்தவர்கள் அழுதார்கள். உடனே என் மனைவி மற்றும் மகனை பஸ் சீட்டுக்கு கீழே மறைந்து கொள்ளச் செய்தேன். அவர்கள் மறைந்து கொள்வதற்குள் பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததால் என் மகனை பிடிக்க முடியாமல் போனது. அவன் இறந்துவிட்டான் என ராஜத் வர்மா கூறினார். தாக்குதல் நடந்த இடத்தில் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இப்போது பயங்கரவாதிகளை தேடும் பணியில் ராணுவம் இறங்கியுள்ளது.